Hi, good morning, everyone. Welcome back to the series of all about English. Macabre, macabre, M A C A B R E, macabre அப்படின்னா ரொம்ப குரூசமாக இருக்கிறது, கிறிஸ்லியாக இருக்கிறது, கிரிம்மாக இருக்கிறது. அதாவது மரண பயம் அப்படிம்பாங்கல்ல, நம்ம செத்துருவோமோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயம் வரும்ல, அந்த மாதிரி பயத்தை தான் மெக்கபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு உதாரணம், macabre series of murders shocked us. ரொம்ப கடுமையான கொடூரமான நம்மளை ரொம்ப அச்சத்துக்கு உள்ளாக்குற இந்த தொடர் கொலை இருக்கு இல்லையா, நிறைய கொலை சம்பவங்கள் நம்ம ரொம்ப மிகுந்த அச்சுறுத்தக்கூடிய, நம்ம உயிரோட இருப்போமா இல்லையா, நம்மளையும் கொன்னுடுவானோ அப்படிங்கிற பயம், அந்த மாதிரி சீரியஸாக கொலை நடந்திருக்குல்ல, அது எங்களை ரொம்பவே பாதிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. மக்கபர் அப்படிங்கிறதுக்கு குரூசம், கிறிஸ்லி, கிரிம் இப்படிலாம் சொல்லலாம். இந்த குரூசம்னா என்ன, கிறிஸ்லின்னா என்ன, கிரிம்னா என்ன, இதுக்கெல்லாம் இங்கேயே தமிழ் அர்த்தம் பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.